ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள், அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். ஆண்டவருக்குள் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளை, 2024ஆம் ஆண்டை நாம் நிறைவு செய்ய காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த 2024ஆம் ஆண்டிலே கடவுளுடைய அருட்கரத்திலிருந்து நாம் எத்தனையோ நன்மைகளை நாம் பெற்றிருக்கின்றோம். நம்மை வழி நடத்தியது அவருடைய பிரசன்னம். அவருடைய சமூகத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய வல்லமையான ஆற்றலை நாம் உணர்ந்திருக்கின்றோம். இந்த 2024ஆம் ஆண்டு கடைசி நாளிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். பவுலடியார் சொல்லுவார், பெற்றுக்கொள்ளாதது எது? எல்லாவற்றையுமே கடவுளுடைய கரங்களிலிருந்து நாம் பெற்றுக்கொண்டோமே என்று குறிப்பிடுவார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்கு நன்றி சொல்வதற்காக இந்த நாளை, இந்த காலை பொழுதை ஆண்டவர் நமது கரங்களில் கொடுத்திருக்கின்றார். விவிலியத்திலே எண்ணற்ற மாந்தர்களை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து நன்றி சொல்வதை பார்க்கின்றோம். விடுதலை பயண நூலிலே பார்க்கின்றோம். ஆண்டவர் அவர்களை வனாந்தரத்திலே அழைத்து வந்தார். அதற்கு முன்பாக செங்கடலை கடந்தபோது அவருடைய உள்ளத்திலே எல்லையில்லா ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆண்டவர் எங்களுக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார், அவரே எங்கள் ஆண்டவர் என்று சொல்லி இஸ்ராயேல் மக்கள் எல்லோரும் இணைந்து ஆண்டவருக்கு ஆடி பாடி நன்றி செலுத்தினார்கள். அதே போல நாம் வாசிக்கின்றோம் புதிய ஏற்பாட்டிலே, நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாள், என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றி பெருமைப்படுத்துகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது என்று சொல்லி அவள் பாடினாள் ஆண்டவர் செய்த நன்மைக்காக. சாமுவேலின் தாயார் அன்னா ஆலயத்திலே மனம் கசந்து அழுது புலம்பினால் ஆண்டவர் அவளுடைய கர்ப்பப்பையை ஆசீர்வதித்தார். குழந்தையை பெற்றுக்கொண்ட அன்னா ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினாள் என்று பார்க்கின்றோம். செக்கரியா ஆண்டவர் தனக்கு செய்த நன்மைக்காக அவர் நன்றி பாடினார் என்று பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் நன்றி சொல்வதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கின்றது. நாம் நன்றி சொல்வதற்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே மாபெரும் செயல் புரிந்துள்ளார். திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவார், ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைகளுக்காக நான் என்ன கைமாறு செய்துவிடப் போகிறேன்? நான் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், மீட்பின் கிண்ணத்தை எடுத்து ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி நான் கூப்பிடுவேன் என்று சொன்னார். ஆண்டவருடைய அடியாரின் மகன், அடியாரின் மகள் என் கட்டுகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் அவிழ்த்துவிட்டு என்னை புதியன காணச் செய்த ஆண்டவருடைய கிருபைக்காக நான் நன்றி சொல்லுவேன் என்று குறிப்பிடுகின்றார். அதே போல திருப்பாடல் 65 நாம் வாசிக்கின்றோம். இறைவசனம் 1 ஆண்டவருக்கு சீயோனில் புகழ் பாடுவது எவ்வளவு ஏற்புடையது, ஏனெனில் அவர் என் வாழ்நாளை ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் என்று திருப்பாடல் ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வருடத்தினுடைய கடைசி நாளிலே இருக்கின்றோம். நாம் சந்தித்த துன்பங்கள், துயரங்கள், போராட்டங்கள், சவால்கள் அனைத்திலும் உடனிருந்து வழி நடத்தியது ஆண்டவருடைய பிரசன்னம் அல்லவா? அந்த ஆண்டவருடைய பிரசன்னம் வழி நடத்தியதே, அந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லவா? நாம் நன்றி சொல்கின்ற பொழுது கடவுளின் மாட்சி ஒன்றும் கூடி போகவில்லை. மாறாக நாம் நன்றி சொல்ல சொல்ல மீண்டும் கடவுள் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார் என்பதுதான் உண்மை. நீ என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர், இந்த நாளிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நினைத்து பார்த்து நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, உமது அருட்கரம் தான் என்னை வழி நடத்தியது. ஆண்டவரே, உமது பிரசனம் தான் என்னை வழி நடத்தியது. இந்த வருடத்தினுடைய இறுதி நாளிலே நான் உமக்கு நன்றி சொல்கிறேன், என் இயேசுவே நன்றி என்று சொல்லி இத்திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.
பொன்னும் பொருளும் இல்லை.